தம்முடையவர்களிடத்தில் முடிவு பரியந்தம் அன்பு வைத்தார், பயப்படாதே. யோவான் 13:1. பஸ்கா பண்டிகைக்கு முன்னே இயேசு இவ்வுலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து தாம் இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தமும் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார். இயேசு அன்பான தெய்வம். எந்த அளவிற்கு அன்பான தெய்வம் என்றால், தம்மை நேசித்தவர்களுக்காக உயிரையே கொடுத்த தெய்வம். அன்பு என்றால் இப்படி இருக்க வேண்டும். நம்மை அன்பு செய்வதாக சொல்லும் பலர் நம்மை பாதி வழியிலேயே விட்டுவிட்டு செல்வதை பார்க்கிறோம். ஆனால் கடைசி வரைக்கும், அதாவது முடிவு பரியந்தமும் நம்மீது அன்பு வைத்திருக்கிறவர் அவர்தான். நாம் அவரை பிடித்து கொண்டால் போதும், நம்மை அவர் ஒருபோதும் கைவிடவே மாட்டார். சோதனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், ஆனாலும் முற்றிலுமாக கைவிட்டு விட மாட்டார். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். இதுதான் இயேசு கொடுத்த பிரதானமான வாக்குத்தத்தம். தம்முடையவர்களிடம் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் கூடவே இருப்பார். இயேசு இவ்வுலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து தமது சீசர்களின் கால்களை கழுவினார். உலகத்தின் வழக்கப்படி சீசர்கள்தான் தங்கள் குருக்களின் கால்களை கழுவுவார்கள். ஆனால் இங்கே காரியம் அப்படியே தலைகீழாக இருக்கிறது. இதுபோல தாழ்மையை உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது. ஊழிய ஸ்தாபனங்களில் கூட மேல்மட்டத்தில் இருக்கிறவர்கள் கீழ்மட்டத்தில் இருக்கிறவர்களை வேலைக்காரர்களைப் போலவும் தரக்குறைவாகவும் நடத்துவதைத்தான் பார்க்கிறோம். இயேசு இந்த இடத்தில் ஒரு தலைவராக இருந்த போதிலும் தமது சீசர்களின் கால்களை கழுவினார். இதை இந்த இடத்தில் அவர் தாழ்மை என்று சொல்லவில்லை, மாறாக அன்பு என்று சொல்கிறார். இந்த அதிகாரம் முழுவதும் அன்பை பற்றியே பேசுகிறார். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீசர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்று சொல்லி முடிக்கிறார். இயேசுவையும் அன்பையும் பிரிக்க முடியாது. அவரது அன்பு போலியான அன்பு அல்ல. அவரை ஏற்றுக்கொண்ட உங்கள் மீதும் முடிவு பரியந்தமும் அன்பு வைத்திருக்கிறார். சீசர்களைப் போல சோதனைகள் வந்தாலும் உலகத்தை அன்பினால் ஜெயிப்பீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.